விக்கிரவாண்டி அருகே பொதுக்கூட்டத்தில் முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தியை அவதூறாக பேசிய வழக்கில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானுக்கு பிடிவாரண்ட் பிறப்பித்து நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி ஒன்றியம் நேமூரில் கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு நடந்த இடைத்தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் பங்கேற்றார். அப்போது அவர் முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி குறித்து அவதூறாக பேசியதாக விழுப்புரம் வடக்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவர் ரமேஷ் கஞ்சனூர் போலீசில் புகார் செய்திருந்தார். இந்த வழக்கு கடந்த ஆண்டு அக்டோபர் பதினெட்டாம் தேதி விக்கிரவாண்டி மாவட்ட உரிமையியல் மற்றும் நீதித்துறை நடுவர் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. அப்போது சீமான் நீதிமன்றத்தில் ஆஜரானார். அதன்பின் இருமுறை நடந்த வழக்கு விசாரணைக்கு சீமான் ஆஜராகவில்லை. ஒத்திவைக்கப்பட்ட இந்த வழக்கு தற்போது விசாரணைக்கு வந்தது. சீமான் நீதிமன்றத்தில் ஆஜராகவில்லை. அவரது சார்பில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. மனு மீது விசாரணை நடத்திய நீதிபதி சத்யநாராயணன் அந்த மனுவை தள்ளுபடி செய்து சீமானுக்கு பிடிவாரண்ட் பிறப்பித்து உத்தரவிட்டுள்ளார். டாஸ்மாக் கடைகளில் மார்ச் மாதம் முதல் கியூ ஆர் கோடு முறையில் மதுபானங்கள் விற்கப்படும் என்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. டாஸ்மாக் மதுபான கடைகளில் கூடுதல் விலைக்கு மதுபானங்கள் விற்றால் சம்பந்தப்பட்ட கடையில் பணிபுரியும் அனைத்து ஊழியர்களும் சஸ்பெண்ட் செய்யப்படுவர் என கடந்த அக்டோபர் மாதம் டாஸ்மாக் நிர்வாகம் சுற்றறிக்கை அனுப்பியது. இதை எதிர்த்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் தமிழ்நாடு டாஸ்மாக் விற்பனையாளர்கள் நல சங்கம் வழக்கு தொடர்ந்தது. இந்த வழக்கு நீதிபதி பரத சக்கரவர்த்தி முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது தனிப்பட்ட ஊழியர்கள் செய்யும் தவறுக்கு அனைத்து ஊழியர்களையும் சஸ்பெண்ட் செய்வது சட்டவிரோதம் என மனுதாரர்கள் தரப்பில் வாதிடப்பட்டது. அதற்கு ஊழியர்கள் கூட்டு சேர்ந்து அதிக விலைக்கு மதுபானங்களை விற்பனை செய்துவிட்டு கூடுதல் தொகையை தங்களுக்குள் பங்கிட்டுக் கொள்கின்றனர் என அரசு மற்றும் இடையீட்டு மனுதாரர் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. அப்போது டாஸ்மாக் மதுபான கடையில் மது விற்பனை வரும் மார்ச் முதல் டிஜிட்டல் மயமாக்கப்பட உள்ளது. மார்ச் முதல் நுகர்வோர் வாங்கும் ஒவ்வொரு பாட்டிலிலும் கியூ ஆர் கோடு ஸ்கேன் செய்யப்பட்டு நிர்ணயிக்கப்பட்ட விலை மட்டுமே வசூலிக்கப்படும். எனவே கூடுதல் தொகை வசூலிக்கப்படுவதாக புகார் எதுவும் எழாது என அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. அரசின் இந்த வாதத்தை பதிவு செய்த நீதிபதி டாஸ்மாக் நிர்வாகத்தின் சுற்றறிக்கையை உறுதி செய்து வழக்கை முடித்து வைத்தார். தமிழகத்தில் கணினி அறிவியல் படிப்புடன் பிஎட் படித்த அறுபதாயிரம் பட்டதாரிகள் அரசு பணி வாய்ப்பு கிடைக்காமல் தவிக்கின்றதாகவும், தகுதி இருந்தும் அரசு பள்ளிகளில் தற்காலிகமாக நியமிக்கப்படும் கணினி பயிற்றுனர் பணியிடங்களிலும் இவர்களுக்கான நியமனங்கள் மறுக்கப்படுவதாகவும் புகார் எழுந்துள்ளது.
திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் ஏரியை சுத்தம் செய்யும் பணியில் ஐந்து டன் பாட்டில்கள் அகற்றப்பட்டுள்ளன என்று நகராட்சி தரப்பில் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ராமநாதபுரம் மாவட்டம் மோர்பண்ணை வழக்கறிஞர் தீரன் திருமுருகன் தாக்கல் செய்த பொதுநல மனுவில் கொடைக்கானல் ஏரியை நகராட்சி நிர்வாகம் சரியாக பராமரிக்கவில்லை. மது, பிளாஸ்டிக் பாட்டில்கள், இதர கழிவுகள் ஏரியில் மிதக்கின்றன. ஹைட்ரில்லா நீர்வாழ் தாவரம் படர்ந்துள்ளது. இது பிற பாரம்பரிய தாவரங்களின் வளர்ச்சியை தடுக்கிறது. ஆக்சிஜன் அளவு மற்றும் நீரின் தரத்தை குறைக்கிறது. ஏரி அருகிலுள்ள கழிப்பறை மோசமாக பயன்படுத்த முடியாத நிலையில் உள்ளது. குணா குகை, தூண்பாறை, பைன் வனப்பகுதியில் போதிய கழிப்பறைகள் அமைக்க வேண்டும். ஏரியை சுத்தம் செய்ய நடவடிக்கை எடுக்க தமிழக அரசுக்கு உத்தரவிட வேண்டும் என்று மனுவில் குறிப்பிட்டிருந்தார். மதுரை மாவட்டம் மேலூர் அரிட்டாப்பட்டியில் டங்ஸ்டன் சுரங்க திட்டத்திற்கான டெண்டரை ரத்து செய்ய கோரி அப்பகுதி விவசாயிகள் பாஜக கட்சியினர் நேற்று டெல்லி புறப்பட்டனர். இன்று மத்திய கனிம வளத்துறை அமைச்சர் கிஷன் ரெட்டியை சந்தித்து டெண்டரை ரத்து செய்ய கோரிக்கை விடுத்துள்ளனர். துபாயிலிருந்து திருச்சிக்கு வந்த விமானத்தில் கடத்தி வரப்பட்ட இருபத்தி ஆறு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள தங்கம் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. இளநிலை உதவியாளர், கிராம நிர்வாக அலுவலர் காலி பணியிடங்களை நிரப்ப இன்று முதல் கலந்தாய்வு நடைபெறுகிறது. இளநிலை உதவியாளர், கிராம நிர்வாக அலுவலர், தட்டச்சர், சுருக்கெழுத்து தட்டச்சர் ஆகிய பணியிடங்களில் ஏழாயிரத்து எண்ணூற்று இருபத்தி ஒன்பது இடங்கள் காலியாக இருந்தன. அவற்றுக்கு நடைபெற்ற எழுத்துத் தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களில் பதினைந்தாயிரத்து முன்னூற்று முப்பத்தி எட்டு பேர் கலந்தாய்வுக்கு அழைக்கப்பட்டுள்ளனர். தமிழக காவல்துறையில் இருபத்தி எட்டு எஸ்பிக்களுக்கு I P S அந்தஸ்து வழங்கப்பட்டுள்ளது. குரூப் ஒன் மூலம் தேர்வாகி தமிழ்நாடு காவல்துறையில் எஸ்பியாக உள்ள இருபத்தி எட்டு அதிகாரிகளுக்கு இந்த அந்தஸ்து வழங்கப்பட்டுள்ளது. இந்தியா இங்கிலாந்து அணிகளுக்கு இடையேயான இரண்டாவது டி டுவெண்டி போட்டி சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி நடைபெறவுள்ளது. இந்த போட்டியை காண வரும் ரசிகர்களுக்கு மெட்ரோ ரயிலில் இலவசமாக பயணிக்கலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. பல்கலைக்கழக வேந்தராக மாநில முதலமைச்சர் இருக்க வேண்டும். மாநிலத்தின் கல்வி உரிமையை மீட்க சட்ட அரசியல் போராட்டங்கள் தொடரும் என்று முதலமைச்சர் மு க stalin தெரிவித்துள்ளார். இலங்கை கடற்படையினர் ஜனவரி இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஏழு ஆகிய இரண்டு நாட்கள் துப்பாக்கி சுடும் பயிற்சியில் ஈடுபட உள்ளதால் தமிழக மீனவர்கள் எல்லை தாண்டி சென்று மீன்பிடிக்க வேண்டாம் என்று மீன்வளத்துறை அறிவுறுத்தியுள்ளது. சென்னை புழல் சிறையில் செல்போன், கஞ்சா உள்ளிட்ட தடை செய்யப்பட்ட பொருட்கள் சிக்கிய விவகாரத்தில் சிறப்பு குழு அமைக்கப்பட்டு இருப்பதாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் டிஜிபி விளக்கம் அளித்துள்ளார்.
உலகின் மிக பெரும் ஜனநாயக நாடான இந்தியாவுடன் உறவை மேம்படுத்த விரும்புகிறேன் என ஐரோப்பிய யூனியன் தலைவர் உர்சுலா வான்டர்லியன் தெரிவித்துள்ளார். பாலஸ்தீனத்தின் காசா பகுதியில் ஹமாஸ் அமைப்புடன் போர் நிறுத்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ள நிலையிலும் மேற்கு கரை பகுதியிலுள்ள ஜெனின் அகதிகள் முகாம் பகுதியில் இஸ்ரேல் ராணுவம் தாக்குதல் நடவடிக்கையில் ஈடுபட்டது. இதில் எட்டு பேர் உயிரிழந்துள்ளனர்.